சித்து வந்துட்டீங்களாப்பா? என்ன பண்ணீங்க நேரம் வரையும்? மயில் கூட பேசிக்கிட்டு இருந்தியாப்பா? அப்படியாப்பா? ஆ மயில் என்ன சொன்னா? மயில் மயில் ம் ம் அக்கா அக்கா சொன்னானா? அப்படியாப்பா? சித்து நீ இங்கே பாரு. இதில் குட்டி பேபி ஒன்று வந்திருக்குப்பா. அங்கே ஒரு அது அவங்க அம்மாட்ட அழகாக வாங்கி சாப்பிடுது சித்து. படுத்துக்கிட்டே வாங்கி சாப்பிடுது சித்து. ஆமாம் சித்து, க்யூட் பேபியாக இருப்பாங்க. ஆமாம் சித்து, ஆமாம் சித்து. ம் ஆமாம், நீதானா? நீதானா அது? அப்புறம் என்ன, இவங்கள பார்த்தியாப்பா? இவங்களுக்கு 2 பேர் செலக்ட் பண்ணிட்டேன்ப்பா. ஆமாம் சித்து. அதில் அவன் உன் கூட பேசுகிற மாதிரியே பேசுகிறான் சித்து. ஆமாம் சித்து. சித்து இங்கே பாரு, இது உள்ள பார்த்தியா? பேபி இருக்கிறது பார்த்தியா? குட்டியூண்டா இருக்கான்ப்பா. பார்த்து அவன் வந்து இந்த எல்லோ கலர் இருக்கான்ல, அவன் 5 முட்டை போட்டிருக்கான் சித்து. ஆமாம், காக்டெயில் முட்டை தான் பொறிக்குமா என்னன்னு தெரியல. இவங்க முட்டை 4 முட்டையை அவங்க வச்சுக்கிட்டாங்க என்ன? ஆமாம் சித்து, 4 முட்டையும் மேற்கொண்டு 2 முட்டையும் இருந்துச்சு உள்ள. என் நேரம் அங்கே தான் உட்காந்துருக்காங்க. ஆமாம் சித்து. சித்து சித்து இந்த கியூட் பேபி இவங்களை பார்த்தியாப்பா? காக்டெயில் பார்த்தியா? இவங்க இப்போ தொட்டோன்னே போயிடுவாங்க. மயில் கொத்து மயில் பாதுகாப்பாக அவங்கள வச்சுக்கிறாங்கப்பா. ஆமாம் சித்து. சித்து நாளைக்கு அவங்கெல்லாம் வெள்ளையடிக்க வருவாங்கப்பா. ஆமாம் சித்து, நீங்கள்லாம் பத்திரமா இருந்துக்கிடணும். என்ன இருந்துக்கிடுவீங்களாப்பா? உள்ளே இருந்துக்கிடணும். என்ன, பூனை வந்துடக்கூடாது, பார்த்துக்கிட்டே இருக்கணும். என்ன சித்து? என்னப்பா? ஆமாம் சித்து. Cute baby, cute baby, cute baby.
அக்கா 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 அக்கா. மயிலும் சொல்கிறான்ப்பா. அக்கா அக்கா. ஆ ஆ. ஏய் மயில், அவனை கொத்தாத மயில், கொத்தக்கூடாது கொத்தக்கூடாது. அவங்க பேசாமல் இருப்பாங்க. ம். இவங்களுக்கு ரெண்டு பேர் பார்த்து வச்சேன் சித்து, ஆனால் மறந்து போச்சுப்பா. ஆமாம், எழுதி வச்சு அதையா அவங்கள சொல்லி கூப்பிடணும். என்ன உன்னையெல்லாம் சித்து கூப்பிட்றேன்ல, ஆமாம், அதே மாதிரி அவங்களையும் நம்ம கூப்பிடணும். என்ன இதில் இவன் வருவான்ல நம்ம க்யூட் பேபி, அவன் வந்து தினம் கொஞ்ச நேரம் ஆச்சிட்ட வந்துடுவான். வந்து கொஞ்ச நேரம் பேசாமல் இருப்பான். ஆமாம் சித்து, இந்த பேசுகிறாங்க பாரு, இவங்க பேசுகிறாங்க பாரு. ஏன் இங்கே வாங்கடா, உங்கள் நேம் என்னன்னு சொல்லட்டா? சொல்லட்டா? சொல்லுவோமா சித்து? நேம் என்னன்னு பார்த்து என்ன பேர் வைக்கலாம் நீ சொல்லு. ஏஞ்சலா வைப்போமா? ஏஞ்சலா கேர்ளுக்கு ஏஞ்சலா வைப்போமாப்பா? ஏஞ்சலா சொல்லு, ஏஞ்சலா ஏஞ்சலா சொல்லுப்பா, ஏஞ்சலா. அது சவுண்டு கொடுக்குறான் பார்த்தியா? நல்லா அழகாக சவுண்டு கொடுப்பான் சித்து. இவன் பாரு, அவங்க அம்மாட்ட படுத்துக்கிட்டு தலையை மட்டும் மேலே வச்சுக்கிட்டு சாப்பாடு கேட்குறான் சித்து. க்யூட்டாக இருக்காங்கப்பா அவங்க. 5 பேர் வந்துட்டாங்கல்ல, இனிமே இவங்க வருவாங்க. இவங்க என்ன கலரில் வரப்போகிறாங்கன்னு தெரியல. Cute baby, cute baby. அக்கா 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 சொல்லு சித்து. அக்கா அக்கா. குட்டியாக இருந்தாலும் நல்லா சவுண்டு கொடுக்குறாங்கப்பா. ஆமாம் சித்து. ஏன்பா நில்லு, நல்லா நில்லுக்கோ. என்ன இவன் பார்க்குறான் பாரு.
ரெண்டு பேரும் அழகாக பார்த்து வச்சேன் சித்து, மறந்து போச்சு சித்து. ஆமாம் சித்து, உனக்கு ஞாபகம் இருக்கா? உங்ககிட்ட சொன்னேனாப்பா நான், ஞாபகம் இருக்கா? அப்படியா, ஞாபகம் இருக்கா? எல்லாமே தெரியும் சொல்லிடுவியே. ஆமாம், அப்படியா? மயில் ஓன்ட்ட சொன்னேன் இல்லடா, மயில் மயில்கிட்ட சொன்னால் மயில் ஞாபகமாக வச்சுருப்பான். மயில் ஞாபகமாக வச்சுருக்கியா? மயில் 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 இவங்கள கொத்தவே மாட்டிக்கிறான் சித்து. ஆமாம் சித்து, நீ உள்ளே போய் உட்காந்துக்கிறியா? இருந்து பார்க்குறியா? ஆனால் பயமாக இருக்குப்பா. ஒரு காலை ஒடிச்சு புட்டான், இன்னொரு காலை என்னவாது பண்ணிட்டான், அப்புறம் நமக்கு கஷ்டம்தான். அவங்க நல்ல தைரியமாக இருந்துக்கிட்டாங்க. இந்த இருக்காங்க பார்த்தியா? பை பை சொல்லு. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க சொல்லு சொல்லு சொல்லுமா. சொல்கிறியா? பை பை சொல்லு.